வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிறுவன், அந்த சிறுவன் பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு படிக்கின்றான். அனுதினமும் அவன் பள்ளிக்கு வரும் பொழுது 10 நிமிடங்கள் லேட்டாக வரான். எப்போ பார்த்தாலும் அவன் லேட்டாக தான் வந்துட்டு இருக்கான் டெய்லி. அவர் வாத்தியார் கூப்பிட்டு, என்ன உனக்கு, ஏன் தினமும் நீ லேட்டாக வர அப்படின்னு சொல்லி வாத்தியார் கேட்குறாரு. அவன் பதில் எதுவும் சொல்ல மாட்டேன்றான். சொல்லாத பொழுது அவருக்கு கோபம் வந்து என்ன பண்ணுறாரு, கையை நீட்ட சொல்லி பெரம்பால் அடிக்கிறாரு. இதே அனுதினமும் நடந்துகிட்டே இருக்குது இந்த விஷயங்கள். பள்ளி திறக்கும் பொழுதெல்லாம் அவன் லேட்டாக தான் வரான் அப்படின்றது வாத்தியாருக்கும் மனதில் உறுதியாயிடுது. அங்கே இருக்க பிள்ளைங்கள் முன்னாடி பையனை அவமானப்படுத்துறாரு. ஏன் இவன் லேட்டாக வரான் பாரு, இவன் கவனம் கிடையாது, அவன் படிக்கணுன்ற எண்ணம் கிடையாது, இவன் வேலை செய்யணுன்ற எண்ணம் இருக்குது இவனுக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி அவனை வந்து மற்ற பிள்ளைங்க முன்னாடி எப்பவுமே வாத்தியார் அவனை வந்து குறைவாகவே எப்பவுமே மதிப்பிட்டு இருந்தார். ஒரு தினத்திற்கு அதே போல் அந்த வாத்தியாராகப்பட்டவரும் அன்றைக்கு பள்ளிக்கு வர அவரு கொஞ்சம் தாமதமாச்சு. அந்த நேரத்தில் வந்து இப்போ வந்துட்டே இருக்கிறார், வாகனத்தில் வந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அந்த பையனாகப்பட்டவன் அந்த பையன் ஒரு வண்டியை வந்து, அதாவது வீல் சேரை வச்சு தள்ளிட்டு போயிட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே வாத்தியாருக்கு ஆச்சரியமாயிடுது, என்ன இது, இந்த பையன் வந்து நம்ம ஸ்கூலில் படிக்கிற பையனாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை விட்டு இறங்கி அவர் நிதானமாக பார்க்குறாரு என்ன நடக்குது அப்படின்னு. அந்த பையன் என்ன பண்ணுறான், அந்த வீல் சேரை தள்ளிட்டு போகும்போது அவனுடைய அண்ணன் கால் ஒரு கை அவனுக்கு இதாகலை. அவனை கொண்டு போயிட்டு அவனை ஒரு இடத்துல பள்ளியில் விட்டுட்டு தூக்கிட்டு போய் அவனை உட்கார வச்சுட்டு அண்ணனுக்கு என்ன சௌகரியம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு நான் வேகமாக போகணும், மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக ஓடி வர்றதை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா இவன் அனுதினமும் இந்த வேலை தான் பண்ணுறான் பொழுது, நம்ம தான் தவறாக புரிஞ்சு அவனை தினமும் அடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அன்னைக்குன்னு அவன் ஓடி வரும்பொழுது இவர் எதிரில் வர்றாரு. வந்தவர் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வாகனத்திலே அந்த பையனை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் உள்ள அறைக்குள்ளே வகுப்புக்குள்ளே போகும்பொழுது அத்தனை மாணவர்கள் முன்னாடி இந்த பையன் என்ன பண்ணுறான், மணி ஆயிடுச்சு இல்லையா, அதனால வாத்தியார் முன்னாடி கையை நீட்டுறான். நீட்டும் பொழுது அவர் சிரிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த கையை எடுத்து அவருடைய கண்ணில் ஒத்திக்கிறாரு. ஒத்திட்டு, நீ செஞ்ச காரியம் எப்படிப்பட்ட காரியம் அப்பா, இது போல் எல்லாருமே செய்ய முடியாது, நீ செஞ்சிருக்க, உன்னுடைய சகோதரன் வந்து ஊனமாக இருக்கக்கூடிய சகோதரனை பள்ளிக்கு அனுப்பிச்சிட்டு நீ வர இல்லையா, அதனால நீ பெருமைப்பட வேண்டிய விஷயம் இது அப்படின்ட்டு, நான் தான் அவசரத்தில் எதையும் விசாரிக்காம எதையுமே உன்னை பற்றி நான் தெரிஞ்சிக்காம உன் மேலே வந்து வீண் பழி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டு அந்த பெரம்பை வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்து அவர் கையை நீட்டுறாரு. இந்த நிகழ்வான சம்பவம், இந்த நிகழ்வான சம்பவத்தை வந்து நம் கண் எதிரில் கொண்டு வரும்பொழுது யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளைகள் வந்து செய்யும் பொழுது அந்த காரணம் என்னன்னு அறியாமல் அவங்களுக்கு தண்டனை தர்றது தவறு தான். அதை நான் இந்த பதிவு மூலியமாக கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.